வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தோன்னா, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பார்த்தோன்னா ஒரு பெரிய மலைத்தேன் ஒன்று கட்டியிருக்குங்க. அந்த மலைத்தேனை பார்க்க தாங்க போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக தேனுடைய பயன்கள் எல்லாருக்குமே தெரியும். தேன் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அந்த காலத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா தேனை வந்து காலையில் எழுந்த உடனே ஒரு ஒரு சின்ன மூடி வச்சு குடிப்பாங்க. உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக தாங்க இப்போ நம்ம வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தேன் கூடு ஒன்று கட்டியிருக்கு, மலைத்தேன். நீங்கள் அதை பார்க்கறது பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய தேன் இருக்குது பாருங்கள். இந்த தேன் வந்து நம்ம அழிக்கலாம்னு சொல்லி தாங்க பார்க்க போனோம். ஆனால் தேன் ஈக்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஈ இருக்குங்க. கண்டிப்பாக இது ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. அதனால் வந்து அந்த வீடியோ மட்டும் எடுத்து உங்களுக்கு ஒரு போஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டுங்க. அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய தேன் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே மலை தேனுங்க. சாதா தேன் அந்த விட அழிச்சிடலாம். ஆனால் மலை தேன் இவ்வளோ பெரிய மலை தேன் இருக்குது. இந்த தேன் பார்த்தோம்னா நம்ம அழித்து எடுத்தோம்னா நம்ம வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். தினசரி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணீரை கலந்து குடிக்கும்போது உடம்பு வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். சர்க்கரை வியாதி உள்ளவங்க மட்டும் தேன் சாப்பிட தேவையில்ல, மற்றவங்களாம் கண்டிப்பாக தேன் சாப்பிட்லாம். இந்த தேன் வந்து நம்ம எப்படி வந்து இதை எடுக்கணும்னு சொல்லிட்டு தாங்க ஐடியா பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து இதனுடைய வீடியோ போடுறேங்க.